அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 114, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 24. இதில் 103வது வசனத்திலிருந்து நாம் தொடர்கிறோம். நீர் பேராசைப்பட்டாலும் மக்களில் அதிகமானோர் நம்பிக்கை கொள்வோராக இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தொடர்கிறான். நீர் அவர்களிடம் இதற்காக எந்த கூலியும் கேட்கவில்லை. இது அகிலத்தாருக்கு அறிவுரை தவிர வேறில்லை. வானங்களிலும் பூமியிலும் எத்தனையோ சான்றுகள் உள்ளன. அவற்றை புறக்கணித்தே அவர்கள் கடந்து செல்கிறார்கள். அவர்களில் பெரும்பாலோர் இணை கற்பிப்பவராகவே இருக்கிறார்கள். அல்லாஹ்வை அவர்கள் நம்பவில்லை. சுற்றி வளைக்கும் அல்லாஹ்வின் வேதனை அவர்களுக்கு வருவதை பற்றியோ, அவர்கள் அறியாத நிலையில் திடீரென்று யுகமுடிவு நேரம் வந்து விடுவதை பற்றியோ அவர்கள் அச்சமற்றும் இருக்கிறார்கள். இதுவே எனது பாதை. நானும் என்னை பின்பற்றியோரும் தெளிவான விளக்கத்தில் இருந்து கொண்டு அல்லாஹுவை நோக்கி அழைக்கிறோம். அல்லாஹ் தூயவன், நான் இணை கற்பிப்பவன் அல்ல என்று முகமதே நீர் கூறிவிடும். உமக்கு முன் பல்வேறு ஊர்களுக்கு அந்தந்த ஊர்களைச் சேர்ந்த ஆண்களையே தூதர்களாக அனுப்பினோம். அவர்களுக்கு தூது செய்தியை அறிவித்தோம். இவர்கள் பூமியில் பயணம் செய்து அவர்களுக்கு முன் சென்றோரின் முடிவு எவ்வாறு அமைந்தது என்பதை கவனிக்கவில்லையா? இறைவனை அஞ்சுவோருக்கு மறுமை வாழ்வே மிக சிறந்தது. இதை நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா? மேலும் முடிவில் தூதர்கள் நம்பிக்கை இழந்து தங்கள் நிராகரிக்கப்பட்டு விட்டோம் என்று எண்ணிய போது நமது உதவி அவர்களிடம் வந்தது. நாம் யாரை நாடினோமோ அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். குற்றம் புரிந்த கூட்டத்தை விட்டும் நமது வேதனை நீக்கப்பட்டது, நீக்கப்படாது என்று அல்லாஹ் கூறிவிட்டு மேலும் சொல்கிறான், அவர்களின் வரலாற்றில் அறிவுடையோருக்கு படிப்பினை இருக்கிறது. இது இட்டுக்கட்டப்பட்ட செய்தி அல்ல. அவர்கள் முன் சென்றவர்களுடைய வரலாறு இருக்க அது இட்டுக்கட்டிய பற்றிய செய்திகள் அல்ல. திருமறையில் இறைவன் கூறிய அனைத்துமே உண்மையான வரலாறு என்று நம்ம சொல்கிறான். மாறாக தனக்கு முன் சென்றதை உண்மைப்படுத்தி ஒவ்வொரு பொருளையும் விளங்கி கூறுகிறது இதே இந்த திருமறை குர்ஆன். தமக்கு முன் சென்ற அனைத்தையும் உண்மைப்படுத்தி அனைத்தையும் தெளிவாக விளக்கி கூறுகிறது. நம்பிக்கை கொள்ளும் சமுதாயத்திற்கு நேர்வழியாகவும் அருளாகவும் இது அமைந்திருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சூரத்துல் பாத்திகா, சூரத்துல் யூசுப் என்ற 12வது அத்தியாயத்தில் 111வது வசனம் இப்போது இது இறுதியாக முடிவடைகிறது. இதில் தொகுப்பாக சொல்லிவிட்டு அனைத்து நபிமார்களையும் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட செய்திகளையும் தெளிவாக சுருக்கமாக அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்து தந்து எச்சரிக்கை செய்கிறான். இதை நாம் விளங்கிக் கொள்ளணும். அடுத்து